ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரொமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம விஜயா என்ன இந்த ரோகிணி பார்லருக்கு போனால் இன்னுமே வரல, சாயந்தரமாக கோவிலுக்கு போகணும், அங்கே பிரதட்சணம் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன், இன்னுமே வந்திருக்காளா பாரு, கொஞ்சம் கூட உடம்புல பயமே இல்லை அவளுக்கு அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இந்த மீனாவும் போனா, இத்தனை நாளும் வீட்டுக்கு வெளியே வாசலில் பூக்கடையை வச்சு நம்மளை அவமானப்படுத்திட்டு இருந்தா, இப்போ அதுக்கு ஒரு வண்டியை வாங்கி கொடுத்துட்டுருக்குறான் இந்த முத்து வேற, இப்போ ஊர் ஊராக போயிட்டு பூ விற்று நம்மளை இன்னும் அவமானப்படுத்துகிறா அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் யார் செய்வா, வரட்டும் அந்த மீனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இருக்கிறாங்க. அப்போ தான் நம்ம பார்வதி வராங்க. என்ன விஜயா ரொம்ப கோவமாக இருக்கிற போல இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னத்த சொல்ல, 2 மருமக 3 மருமக இருக்கிறாங்க, ஒருத்தி கூட வீட்டில் இல்லை, இந்த வீட்டு வேலையெல்லாம் யார் செய்கிறது, இந்த மீனா தான் இத்தனை நாளாக செஞ்சுக்கிட்டு இருந்தா, இப்போ அவளும் ஊர் ஊராக பூ விற்கிறதுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவோம் வா பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம விஜயா வேண்டிக்கிறாங்க, கடவுளே கூடிய சீக்கிரமே மலேசியா சம்மந்தி ஜெயிலை விட்டு வெளியே வரணும், இங்கே ரோகிணி கிட்ட வந்து நிறைய நகை பணம்னு கொண்டு வரணும், அவர் நடத்திட்டு இருக்கிற பிஸ்னஸ் எல்லாமே என் பையன் கைக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. இதெல்லாம் கூடிய சீக்கிரம் நடக்கணும், அதுக்கு நீ தான் எம்மா கண்ணை திறந்து பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பார்வதி இருந்துட்டு, விஜயா அங்கே வா, ஒரு சாமியார் குறி சொல்கிறாரு, அவர் சொன்னால் எல்லாமே பலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையாக பார்வதி செவ்வாய் போய் குறி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சாமியார் கிட்ட நிற்கிறாங்க. சாமியார் இருந்துட்டு விஜயா கிட்ட, வா தாயே, நீ மனசில் நினைக்கிற காரியம் எனக்கு நல்லாவே என் காதில் கேட்குது, ஆனால் நீ நினைக்கிற காரியம் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாமி சொன்னதை கேட்டு நம்ம விஜயா வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. சாமி நான் நினைக்கிற காரியம் நடக்கணும், அதுக்கு நான் எவ்வளோ பரிகாரம் வேணாலும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ 1000 பரிகாரம் செஞ்சாலுமே அது பலிக்கவே பலிக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா மலேசியா சம்மந்தின்னு ஒன்று இருந்தால் தானே அது பலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.